கிங்காங்கண்ணா நீங்க படத்துல மட்டும்தான் காமெடியன், ஆனா நிஜ லைஃப்ல நீங்க ஹீரோ உங்க பொண்ணுக்கு. ஆக்டர் கிங்காங் அண்ணாவை பத்தி நான் பேசி ஆகணுங்க. ஒரு காமெடி ஆக்டர் பொண்ணோட மேரேஜ்க்கு Tamil Nadu chief minister MK. Stalin ஐயா வராங்க. செலிபிரிட்டிஸ் அவ்வளோ பேர் வராங்க. சினிமா துறையில இவ்வளோ நாள் என்ன சம்பாரிச்சிருக்காங்கன்னு கேட்டா கொஞ்சம் கொஞ்சமா பேர் சம்பாரிச்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா பணம் சம்பாரிச்சு அவங்க குடும்பத்துக்காக அவங்க பொண்ணு கல்யாணத்தை இவ்வளோ சூப்பரா இவ்வளோ மரியாதையா நடத்திருக்காரு. தமிழ் சினிமால நிறைய ஆக்ட்ரஸை நான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு அந்த வரிசையில நான் கிங்காங் அண்ணாவை நான் இன்ஸ்பயர் பண்றேன். ஒரு யங்ஸ்டரா நம்ம அவர்கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம் இன்னொன்னு இருக்கு. நம்ம குடும்பத்துக்காக இப்போ நம்ம நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஃபியூச்சர்ல நமக்கு ஒன்று கொடுக்கும், ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றத இன்னைக்கு அவர் சூப்பரா நிரூபிச்சிருக்காரு. ரீசெண்டா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன். உங்க நல்ல மனிதர் கிங்காங் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கமே கிடையாது, நல்ல மனிதரா இந்த சமுதாயத்தில் இருக்காரு, ஒரு நல்ல நடிகரா இன்னைக்கு இருக்காரு அப்படின்றத நம்ம இன்ஸ்பயர் பண்ணிக்கிறோம்.